Welcome back to my channel. T N E A engineering admission சேர்றதுக்கான நாளும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா லாஸ்ட் நடந்த கவுன்சிலிங் வந்து எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங். அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கான டேட் வந்து லாஸ்ட் டேட் சொல்லியிருந்தது அஸ் பர் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்து ஆகஸ்ட் இருபத்தொம்போது. வந்து எல்லாருமே வந்து காலேஜ் ஜாயின் பண்ணியிருந்திருப்பீங்க. மேபி இன்னொரு டென் டேஸ் வர வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா, மேனேஜ்மெண்ட் சீட், இந்த லேப் சீட் எல்லாமே வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நிறைய பெரிய பெரிய இன்ஜினியரிங் காலேஜில் வந்து சர்ப்ரைஸாக வந்து அவங்க எதிர்பார்த்ததுலாம் நிறையா வந்து இதாயிருச்சு. ஏன்னா நார்மலாக வந்து சென்னை சைட்லலாம் வந்து ஒரு ஃபைவ் டு எயிட் லேக்ஸ் வரை வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்ஸுக்கு டொனேஷன் மாதிரி வாங்கிட்டு இருந்தாங்க. கோயம்புத்தூர் சைட்லேயும் அதே மாதிரி வந்து த்ரீ டு ஃபைவ் வரை வந்து டொனேஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தவங்க வந்து அவங்க ஏற்கனவே வந்து ஒரு கால்குலேஷன் போட்டிருந்தாங்க. நார்மல் வந்து கவுன்சிலிங் சீட் அலோகேஷன் எப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கவுன்சிலிங்கு, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டு போட்டுக்கலாம். அப்படி போட்டு வந்து இப்போ பெரிய காலேஜ்லலாம் வந்து நிறைய சீட்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியும், இந்த எஸ்சி சீட்ஸ் லேப்ஸ் ஆகும், மெயினாக வந்து S C A to S C seat lapse ஆகும்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்து நிறைய சென்னை காலேஜஸ்ல அட்மிஷன் வந்து டொனேஷன் வாங்கிட்டாங்க. ஆனா லாஸ்ட் மூமெண்ட்ல வந்து எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சப்ளிமெண்டரி கவுன்சிலையும் எஸ்பெஷலி வந்து எஸ்சிஏ டு எஸ்சில வந்து எடுத்திருக்காங்க. ஆனா எனக்கு வந்த ஃபோன் கால்ஸ்ல வந்து ஒரு ஏழு எட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, சார் நாங்க எஸ்சிஏ டு எஸ்சி வந்து ஒரு காலேஜ் போய் கொடுத்தோம்னா அவங்க வந்து ஒரு பெரிய காலேஜ், ஏன்னா இனி வந்து நம்ம காலேஜ் பேரை சொல்லக்கூடாது, ஏன்னா தார்மீக பொறுப்பு இருக்கு, பெரிய காலேஜ், அதாவது அந்த பெரிய காலேஜ்ல போய் வந்து அவங்க போய் எஸ்சிஏ டு எஸ்சி அலாட்மெண்ட் வேற காலேஜ்ல இருந்து மாறி வந்து கொடுத்தாலும், சார் எதுக்கு இந்த காலேஜ் சார், நீங்க ஏற்கனவே இருக்கிற காலேஜே வந்து நல்ல காலேஜ், அதுவும் அவங்க என்ன எடுத்திருந்தாங்க, ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டட் காலேஜ்ல வந்து சீட் எடுத்துட்டு, சார் அதே நல்ல காலேஜ், அதை எடுத்து அதை எதுக்கு விட்டுட்டு இங்க வர்றீங்க, உங்களுக்கு அதே நல்ல ஆப்ஷன் சொல்லி பெரிய காலேஜ் ஒரு காலேஜ்ல வந்து சீட்டு எடுத்துட்டு வந்தா வாங்க வரவேற்பாங்களா, அதே காலேஜ் என்ன செய்யறாங்க, நீங்க ஏன் அந்த காலேஜ்ல விட்டுட்டு வரீங்கன்னு. அதே மாதிரி வந்து எனக்கிட்ட வந்து நிறைய பேர் கைடன்ஸ் பண்ணதுல வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இப்போ எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங் வந்து நீங்க வந்து காலேஜ் விட்டு மாறலாம், பட் வந்து ஒரே காலேஜுக்குள்ள மாறினா ரொம்ப பெஸ்ட்னு சொல்லும்போது அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செஞ்சாங்க, எஸ்சிஏ டு எஸ்சில ஏற்கனவே வந்து ஒண்ணு வேற டிபார்ட்மெண்ட் வந்து கவுன்சிலிங் எடுத்ததா இருக்கும், இல்லையா மேனேஜ்மெண்ட்ல போட்டவங்களா இருந்திருப்பாங்க. அப்படி போட்டவங்களா வந்து எஸ்சிஏ டு எஸ்சியில கவுன்சிலிங் எடுத்துட்டு போன பிறகு, ஈவன் சப்ளிமெண்ட்ரியில எடுத்துட்டு போன பிறகுலாம் வந்து நிறைய காலேஜ் வந்து அதெல்லாம் இல்லைங்க, உங்களை வந்து நாங்க இதை மாற்ற முடியாது, ஒன்ஸ் வந்து நீங்க பேசுனது அவ்வளவுதான், இதுக்கப்புறம்லாம் நாங்க மாற முடியாதுன்னு. அதாவது பெரிய காலேஜஸ் அந்த மாதிரி காலேஜஸே வந்து அவங்களுக்கு ஒரே வடவடப்புன்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா அவங்க வந்து எஸ்சிஏ டு எஸ்சில யாரும் வர மாட்டாங்க, நம்மளோட சீட்டு வந்து வேக்கண்டா தான் இருக்கு, அந்த சீட் வந்து நாங்க வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு வித்துருவோம் சொல்லி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, மெயினா கம்ப்யூட்டர் சென்டர் கோர்சஸ்க்குலாம் வந்து எஸ்சிஏ டு எஸ்சி சீட் எடுத்துட்டு போனவன நிறைய பேர் வந்து இல்ல நீங்க வந்து நீங்க கவுன்சிலிங் மாறினாலும் உங்களுக்கு அதே தான் ஃபீஸ் கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பெரிய பெரிய காலேஜ் ரெப்ரஸன்டேட்டிவ் பார்த்துட்டு இருப்பாங்க, அதே மாதிரி டோட் மெம்பர்ஸும் பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து அந்த காலேஜுக்கு ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா S C A to S C allotment order போய் கொடுத்துருக்காங்க. ஆனா இருந்தாலும் வந்து அவங்க தெனாவட்டா வந்து இல்லைங்க நீங்க மேனேஜ்மெண்ட் நாங்க இதெல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டோம், ஏன்னா எஸ்சிஏ டு எஸ்சி அலாட்மெண்ட் எடுத்து அவங்க போய் கொடுத்துருக்காங்க. காலேஜ்ல வந்து என்ன செய்யணும், அட்மிஷன் போர்ட்டல்ல வந்து அட்மிட்டட் சொல்லி எஸ்சிஏ டு எஸ்சில இருக்கணும். அப்படி வந்து S C A to S C and supplementary எல்லாம் வந்து அட்மிட்டட் போடலன்னா டோட் வந்து என்ன செய்யலாம், அந்த மாதிரி காலேஜஸ் மேல கண்டிப்பா வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா நீங்க தான் வந்து டோட் தான் வந்து நீங்க வந்து என்ன செய்யறீங்க, சப்ளிமெண்ட்ரின்னு ஒரு கவுன்சிலிங் இருக்கு, காலேஜ் மாறவங்க மாறிக்கோங்க ஆப்ஷன் நீங்க தான் கொடுக்குறீங்க. நீங்க தான் வந்து எஸ்சிஏ டு எஸ்சி ஒரு ஆப்ஷன் இருக்கு, நீங்க காலேஜ் மாறிக்கலாம் நீங்க தான் கொடுக்குறீங்க. அப்படி கொடுத்து வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் வேற காலேஜ் மாறினாலும் மாறி இருக்காங்க. அதே மாதிரி இன்டர் காலேஜ்குள்ள வந்து பிரான்ச் மாறி இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து மேனேஜ்மெண்ட்ல எடுத்தவங்க அதே இது வந்து கவுன்சிலிங்லயே மாத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த காலேஜஸ் எல்லாம் கண்டிப்பா என்ன செய்யணும், ரூல்ஸை ஒபே பண்ணணும். ஏன்னா ஒரு மேனேஜ்மெண்ட்ல ஒரு ஃபீஸ் வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் கோர்ஸ் வந்து சென்னை ரிலேட்டட் காலேஜஸ்ல வந்து ஒரு டூ டூ லேக்ஸ்ன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதே இது வந்து கவுன்சிலிங் வந்தா மினிமம் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தௌசண்ட் குறையும்ல. அதை வந்து அந்த காலேஜஸ் என்ன செய்யணும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கண்டிப்பா மாத்தணும். ஆனா வந்து இன்னைக்கு எனக்கு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி உங்களை யாருங்க எஸ்சிஏ டு எஸ்சி எடுக்க சொன்னாங்க, எங்களை சொல்லிட்டு எடுக்க வேணாமா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு எதுவுமே ஃபீஸ்லாம் மாத்த மாட்டோம்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து கண்டிப்பா வந்து டோட்க்கு தெரியும். ஏன்னா வந்து எஸ்சிஏ டு எஸ்சி எடுத்துட்டு வந்தவங்களுக்கு நீங்க என்ன செய்யணும், அட்மிஷன் போட்டால இன்னைக்குள்ள நீங்க போட்டிருந்துருக்கணும். அப்படி போட்டு போடலைன்னா D O T should take action against all the colleges who are not obeying your orders. ஏன்னா கவுன்சிலிங்ல எடுத்துட்டு வந்தது அதே காலேஜ்ல கொடுத்துட்டாங்க, கொடுத்ததை வந்து அவங்க அட்மிட்டட் போடலன்னா you should take the actions. சரி ரைட். இனி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க என்ன செய்யணும்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்மிங் மண்டேல இருந்து உங்களுக்கு யூஸ்வல் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு சில காலேஜஸ்ல இருந்து ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் இருக்கும். இது எல்லாமே முடிஞ்ச பிறகு உங்களுக்கு காலேஜ் ஆரம்பிக்குது. நீங்க எப்படி வந்து பிளஸ் டூல வந்து ரொம்ப சின்சியரா படிச்சீங்களோ அதே மாதிரி வந்து நீங்க பதிமூணாவது நினைச்சுக்கிட்டு வந்து பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மாதிரி வந்து ஒரு எப்படி ஸ்கூல்ல வந்து நீங்க சின்சியரா படிச்சு ஒரு நல்ல மார்க் எடுத்தீங்களோ அதே சின்சியாரிட்டி வந்து நீங்க வந்து இந்த காலேஜ் லைஃப்லயும் கண்டிப்பா இருக்கணும். நீங்க எல்லாருமே வந்து காலேஜ் லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். கை ஆப்வியஸ்லி இந்த காலேஜ் லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. அதே நேரத்துல வந்து உங்களுடைய ஸ்டடீஸ்ல வந்து எதுவுமே வந்து கோட்டை விட்டுறாதீங்க. ஏன்னா பெரிய பெரிய உங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய கம்பெனில வந்து நீங்க நல்ல வேலை கிடைக்கும்னு நினைக்கும் போது பெரிய கம்பெனியோட ரூல்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. No history of arrear. நீங்க எங்கேயும் நீங்க அரியர் வச்சீங்கன்னா அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க இன்டர்வியூ பேனலுக்கே போக முடியாது. ஸோ ஸோ மினிமம் வந்து அவங்க ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எதிர்பார்ப்பாங்க, எயிட் சிஜிபி எதிர்பார்ப்பாங்க. அதனால வந்து நீங்க என்ன minimum seventy five percent maintain பண்ணிக்கிட்டு உங்க காலேஜ் லைஃபை என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா படிப்பீங்கன்னு நம்புறேன். மெயினா வந்து அந்த ஸ்டடிங் மெத்தட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க பிளஸ் டூ வர வந்து நீங்க எப்படி பண்ணிருப்பீங்கன்னா லைன் பை லைன் வந்து மக்கப் பண்ணி படிச்சிருந்திருப்பீங்க. ஆனா காலேஜில் வந்து நீங்க மக்கப் பண்ணியோ ஒரு எஸ்ஏ மாதிரியோ எழுதணும்னு அவசியம் கிடையாது. காலேஜில் வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா கீ பாயிண்ட் சொல்லி எதிர்பார்ப்பாங்க. நீங்க வந்து லெக்சர் ஹவர்ஸ்ல வந்து நீங்க வந்து மெயினா வந்து கிளாஸ்ல நோட்ஸ் எடுங்க. அந்த நோட்ஸ் எடுக்கும்போது வந்து பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டா நோட் பண்ணுங்க. ஏன்னா வந்து இன்ஜினியரிங் காலேஜில் வந்து வேல்யூவேஷன் எப்படி இருக்கும்னா ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்தோன்னே உங்க பாயிண்ட்டை பார்த்தோன்னே வந்து வேல்யூ பண்ணிடுவாங்க. நீங்க அந்த ஸ்கூல்ல சொன்ன மாதிரி வந்து நீங்க ஒன்னு லைன் விடாம எழுதுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. இது இங்கே இன்ஜினியரிங்ல வந்து மெயினா வந்து கீ பாயிண்ட்ஸ். இந்த கீ பாயிண்ட்ஸ் வந்து எழுதுறதுக்காக வந்து நீங்க வந்து ப்ராம்ப்டா வந்து கிளாஸ் லெக்சர் கொடுக்கும்போது நோட்ஸ் எடுங்க. இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து நீங்க எவ்வளோ அன்னன்னைக்கு வந்து நீங்க வந்து நீங்க படிச்சிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் வந்து ரொம்ப கஷ்டமாவே இருக்காது. நல்லா ஸ்கோர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நல்லா ஸ்கோர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல கம்பெனியில வேலை கிடைக்கும். இனி அடுத்தடுத்த வீடியோல வந்து நீங்க எப்படி வந்து ஷார்ட்கட்டா படிக்கணும், என்னென்ன மாதிரி நீங்க பண்ணணும்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வரும். எல்லாமே பார்த்துக்கிட்டே இருங்க. அதுவரை like, comment, share, subscribe. Bye.